முருகனுக்கு மிகவும் பிடித்த நான்கு ராசிகள் யார் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, மனமுருகி முருகா என்று அழைத்தால் போதும், உங்கள் முன் வந்து நிற்பார் முருகப்பெருமான். இருப்பினும் ஜோதிட சாஸ்திரங்கள் படி இந்த நான்கு ராசிகள் இவருக்கு மிகவும் பிடித்த ராசிகள். மேஷ ராசிக்கு ஆட்சி அதிபதி செவ்வாய். இது முருகனின் அம்சம் என்பதால் இவர்களுக்கு வாழ்வில் எப்போதும் வெற்றிகள் முருகன் அருளால் உண்டாகும். மீன ராசி. இந்த ராசிக்காரர்கள் மிகவும் நம்பிக்கையுடன் பக்தியில் நாட்டம் உள்ளவர்கள். முருகனை இறைவனாக உணர்ந்து அதிக பாசத்துடன் வழிபடுவார்கள். முருகன் இவர்களுக்கு நல்லது நடக்க வழிகாட்டுவார். கனவுகள், எண்ணங்கள் மூலம் சில நேரங்களில் சைகை தருவார் என நம்பப்படுது. தனுசு ராசி உள்ளவர்கள் ஆன்மீக சிந்தனையுடன் இருப்பவர்கள், புத்திசாலி, நேர்மை உள்ளவர்கள். இவர்கள் முருகனை வழிபட்டால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், கல்வி மற்றும் வேலை விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்கள் வீரமானவர்கள், தலைமைத்தன்மை கொண்டவர்கள். முருகன் இவர்களுக்கு துணை நின்று சக்தி, தைரியம், வெற்றி போன்றவற்றை வழங்குவார். எந்த சிரமம் வந்தாலும் அதை எதிர்க்கும் வலிமையை தருவார்.
முருகன் குமரன் குகன் என்று மொழிந்தொருகும் செயல் தந்துணர்வென்றருள்வார். முருகா முருகா முருகா. ஒரு புங்கவர்.